ஏங்க, பொங்கல் பரிசு குடுக்கறாங்களா, போய் ரேஷன் கடையில வாங்கிட்டு வாங்க. இந்தாங்க.
நான்லாம் போக முடியாது, நீ போயிட்டு வா போ.
நான் போகலைங்க, நீங்க போயிட்டு வாங்கங்க. இல்லாட்டி அத்தை சும்மா தானே இருக்காங்க, அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்புங்க. இந்தாங்க இந்தாங்க.
என்னால போயிட்டு வர முடியாது. அம்மா நீங்க வேணா போயிட்டு வாங்க.
ஆ?
ம்.
ஏன் நீங்க ரெண்டு பேரும் சும்மா தானே உட்காந்துருக்கீங்க, என்ன போக சொல்றீங்க? ஆ? ஆ? நீங்க ரெண்டு பேரும் உட்காந்துருப்பீங்க, நாங்க காலுக்கு அடுக்க வேறாத வெயில்ல போய் அங்க கா கியூல நின்று வாங்கிட்டு வந்து உங்களுக்கு நாங்க கொட்டணும் இல்ல, அப்படிதானே?
அத்தை, வீட்டுல நிறைய வேலை இருக்கு. உங்க பையனுக்கு சமைச்சு கொட்டணும், வீடை துடைக்கணும், வாஷிங் மிஷின்ல துணிய போடணும், அரிசிய புடைக்கணும், இவ்வளோ வேலை இருக்கு. செத்த போயிட்டு வாங்க அத்தை.
ஏய், இந்த வெயில எல்லாம் நான் போக முடியாது, என்னால நடக்கலாம் முடியாது. உன் போ, உன் வேலையை பார்த்துக்கிட்டு.
ஐயோ, யாரதான் போயிட்டு தான் வாங்கலேன்.
ஏ ஆத்தா, இன்னைக்கு ரேஷன் கடையில பொங்கல் பரிசா ஆயிரம் ரூபாய் தராங்களாம். நீ வாங்கிட்டியா வாங்கலையா ஆத்தா? போய் வாங்கிட்டு வா ஆத்தா.
என்னது ஆயிரம் ரூபாவா?
என்னது ஆயிரம் ரூபாயா? நான் போறேன்.
நான் போயிட்டு வரேன்.